மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மக்கள் உரிமை கூட்டணி மற்றும் சாமானிய மக்கள் நல கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சியில் நடைபெற்றது. மக்கள் உரிமை கூட்டணி மற்றும் samaniyamakkalnalakatchi சார்பில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து trichy மத்திய ரயில்வே நிலையம் எதிரே உள்ள காதி கிராஃப்ட் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் உரிமை கூட்டணி மண்டல செயலாளரும் சாமானிய மக்கள் நல கட்சியின் மாநகர செயலாளருமான முகமது காசிம் தலைமை தாங்கினார். சாமானிய மக்கள் நல கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், trichy மேற்கு மாநகர செயலாளர் ரசூல், வடக்கு மாவட்ட செயலாளர் மலர் மன்னன், மக்கள் உரிமை கூட்டணி லிங்கு செல்வி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் ஷரீப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு உடனே வழங்க கோரியும், தனியார் பள்ளி கூட்டமைப்புகளோடு இணைந்து கொண்டு rte சட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடாது என வலியுறுத்தியும், தமிழ்நாட்டில் rte சேர்க்கையை உடனே தொடங்க கோரியும், கட்டண கொள்கையில் ஈடுபடும் தனியார் பள்ளிகளை அரசுடைமை ஆக்க கோரியும் மற்றும் தமிழ்நாடு அரசே 8 லட்சம் குழந்தைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதே என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
கெடுக்காதே, கெடுக்காதே, ஏழை குழந்தைகளை கெடுக்காதே, கெடுக்காதே, கெடுக்காதே. கண்டிக்கின்றோம்.
2009 ஆண்டு 9ஆம் வருடம் கொண்டு வரப்பட்ட கல்வி உரிமை சட்டம் என்று சொல்லக்கூடிய rte சட்டத்தில் இந்த ஆண்டு மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்ற காரணத்தை காட்டி தமிழ்நாடு அரசு இப்போ வரைக்கும் சேர்க்கையை நடைபெறவில்லை. இதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உயர்நீதிமன்றமும் சேர்க்கையை உடனே தொடங்குங்கள் என்று ஆணையிட்ட பிறகு கூட இந்த தமிழ்நாடு அரசு இன்ன வரைக்கும் இந்த சேர்க்கையை செய்யலை. மத்திய அரசு உடனே நிதி கொடுக்கணும், மாநில அரசு இந்த சேர்க்கையை உடனே தொடங்கணும். இது மட்டும் இல்லாமல் இதில் இது வரைக்கும் 9 லட்சம் குழந்தைகள் படிச்சுட்டு வராங்க. அவங்கள்ட்ட rte சட்டம் காலாவதி ஆகிவிட்டது என்று சொல்லி இந்த தனியார் பள்ளிகள் ஒவ்வொரு மாணவர்கள்ட்டையும் தலா 20,000 40,000 ரூபாய் பணம் பறிக்கிறார்கள். பணம் பறிப்பது மட்டும் இல்லாமல் பணம் கட்டுங்கள், இல்லாவிட்டால் இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று ஒரு 9 லட்சம் மாணவர்கள் அச்சுறுத்தலில் இருக்கிறார்கள். சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசு இந்த 9 லட்சம் மாணவர்களை கருத்தில் கொண்டு உடனே rte சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும், சேர்க்கையை உடனே தொடங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த தனியார் பள்ளிகள் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் மீது அரசு இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் கார்த்திக், காரைக்குடி.